Ilakkiya Maalai YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் தீபத்திருநாள் நல்வாழ்த்துகள். தீபத் திருநாள் ஆகிய இன்றைய தீபாவளி நாளிலே வீடுகளில் ஏன் தீபத்தை ஏற்றுகின்றோம் என்ற ஒரு செய்தியை உங்களுக்கு தெரிவித்துவிட்டு போகலாம் என்று இருக்கின்றேன். ஒளி வந்து இருளை அகற்றுவதை போல அறிவு வந்து அறியாமையை அகற்றுகின்றது. அறிவுதான் ஞானம் என்று ஆறுமுகநாவலர் சொல்லியிருக்கிறார். மேலும் அறிவு என்று நம்முடைய நிலைக்கு நிற்கின்ற அழிவற்ற பெரும் செல்வம் தான் அந்த அறிவு. அறிவோட துணை கொண்டு இந்த உலகத்தில நாம் எல்லாவற்றையும் சாதனை செய்ய முடியும். எனவேதான் தீபத்தை ஏற்றுவதன் வாயிலாக செல்வங்கள் அனைத்திலுமே மிக உயர்ந்த அறிவு செல்வத்தை நாங்கள் போற்றி வணங்குகின்றோம். எங்களுடைய செயல்கள் நன்மை தரக்கூடியதாகவோ தீமை தரக்கூடியதாகவோ இருக்கலாம். இந்த இரண்டு செயல்களுக்கும் ஆதாரமானது அறிவுதான். எனவேதான் எல்லா மங்களகரமான வேலைகளிலும் நமது எண்ணங்கள், செயல்கள் இவற்றுக்கு சாட்சியாக ஒரு தீபத்தை நாங்கள் ஏற்றி வைக்கின்றோம். எப்படி என்றால், ஒரு மின் விளக்கை ஏற்றி வைத்தால் போதாதா, அந்த விளக்கும் இருளை போக்கும் என்பது உண்மைதான். ஆனாலும் நாம் ஆண்டாண்டு காலமாக எண்ணெயும் திரியாலும் எண்ணெயும் விட்டு திரியையும் பயன்படுத்தி ஏற்றிய விளக்கின் பின்னே ஆன்மீகமான தத்துவம் ஒன்றும் அடங்கியிருக்கிறது. எப்படி என்றால், விளக்கிலே உள்ள எண்ணெய் அல்லது நெய் நமது வாசனைகள் அல்லது எதிர்மறையான மனப்பாங்குகளை அது குறிக்கின்றது. என்ன அந்த எண்ணெயும் நெய்யும். ஆன்மீக அறிவு ஒளிர்கின்ற பொழுது இந்த வாசனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போகின்றது. முடிவிலே அகங்காரமும் மடிந்து போகின்றது. தீபத்தின் ஒளி மேல் நோக்கியே எரிவது போலேதான் நாங்களும் மேல் நோக்கியேதான் உயர்நிலைக்குத்தான் உயர்த்தும் அறிவை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு விளக்கின் உதவியாலே நாம் நூற்றுக்கணக்கான விளக்குகளை ஏற்றலாம். அவ்வாறுதான் அறிவை சிறந்த ஒருவராலே பலருக்கும் அந்த அறிவை வழங்க முடியும். ஒரு விளக்கினால் பல விளக்குகளை ஏற்றினாலும் அந்த விளக்கின் ஒளி வந்து குறைந்து போகாது. இவ்வாறுதான் நாங்கள் பிறருடன் பகிர்ந்து கொள்வதாலோ அல்லது பிறருக்கு நாம் அறிந்தவற்றை போதிப்பதாலோ ஒருவரின் அறிவு குறைவது இல்லை. மாறாக அவருடைய அறிவு மேலும் தெளிவடைகிறது, உறுதி பெறுகிறது. இவ்வாறு அது அளிப்பவர், பெறுபவர் ஆகிய இரண்டு பேருக்கும் அந்த அறிவு பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. விடிய காலையிலும் அந்தி நேரத்திலும் ஏற்றப்படுகின்ற தீபத்தை நான் வணங்குகிறேன். அந்த தீப ஒளியே அறிவு தத்துவமான ஒப்பில்லாத இறைவனாக இருக்கின்றது. அந்த அறிவே அறியாமை என்ற இருளை அகற்றுகின்றது. வாழ்க்கையில் அனைத்து சாதனைகளுக்கும் உறுதுணையாக இருக்கின்றது. அழகிய விளக்கின் ஒளியின்றி வேறு எதுவும் ஒரு வீட்டுக்கு அழகு தர முடியாது. ஆழ்ந்த ஞானத்தின் ஒளி இல்லாமல் ஏதேனும் கொண்டு மனதை அலங்கரிக்க நாம் முடியாது என்று சுவாமி சின்மயானந்தஜி சொல்லியிருக்கின்றார். எனவே வழி வழியாக வந்துள்ள தீபத்தை ஏற்றுகின்ற பழக்கமானது அறிவு பூர்வமானதாகவும் ஆன்மீகத்தின் கருத்துக்களை பொதிந்துள்ளதாகவும் ஒரு பெரிய செல்வத்தை தன்னை கொண்டுள்ளதாகவும் இருக்கின்றது. எனவே இன்றைய தீபத் திருநாளிலே நான் இந்த தீபம் பற்றிய காணொலியை உங்களுக்காக நான் அளித்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.